இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எம்என்சி எலக்ட்ரிக்கல் பார்ட்ஸ் அசம்பிள் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷிஃப்ட்டு மட்டும்தான் இருக்க போது, நைட் ஷிஃப்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும். ரெண்டு ஷிஃப்ட்டு மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு நைட் ஷிஃப்ட் இல்லை அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் வரைக்கும் நமக்கான சம்பளம் இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள். நீங்கள் ஒன் ஹவர் ஓடி பார்க்குறீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபான்ற வீதத்தில் வழங்கப்படுது. இந்த வேலைக்கான பெனிஃபிட் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா கேண்டீன் வசதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வேலை செய்யக்கூடிய நேரங்களில் நமக்கான உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் யூனிஃபார்மும் ஃப்ரீயாக நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. தங்குமிடத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் கேண்டிடேட்டுக்கு ஃப்ரீயாக ரூம் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. மேலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ காஸ்ட்டில் ரூம் இருக்கும் என்பதும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மறைமலை நகரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.